om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் நெற்றி விபூதியை தொட்டவன் வாழ்க்கையில இப்போதே உன் தலைவிதியில என்ன எழுதிருந்துச்சுன்ற எல்லா உண்மைகளையும் சொல்லி காட்டிடுறேன். அதாவது என் நெத்தி விபூதி தான் உன் நிலைமையை மாற்றி அமைக்கக்கூடிய வெற்றி அமைதியாக மாறப்போகுது என் செல்வமே. இத்தனை நாளா இருளான வாழ்க்கையை வாழ்ந்த உனக்கு இந்த விபூதி உனக்கு சந்தோஷத்தையும் அமைதியும் தரும் விதத்துல மாறப்போகுது. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலையே, என் வாழ்க்கையும் என் நிலைமையும் ஏன் இப்படி இருக்குன்னு ரொம்ப நாளா நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? அதுக்கான காரணத்தையும் சொல்றேன், அதை எப்படி மாற்ற போறேங்கிறதையும் சொல்றேன். இப்போது இந்த நிமிஷத்தில் இருந்தே நீ முழுவதுமாக என்னை சரணடைஞ்சிரு. சில காலமாகவே உன் மனசுக்குள்ள சில குழப்பங்கள் இருந்ததால தான் நீ பல விஷயங்களை சரியாக செய்ய முடியாம அவதிப்பட்ட அவஸ்தைப்பட்ட. அதனாலேயே நீ சரியாகவே செஞ்சாலும் கூட பல விஷயங்கள் தடுமாற்றம் தரக்கூடியதாக, தோல்வியை தரக்கூடியதாக அமைஞ்சிருச்சு. மொத்தத்துல உன் நிலைமை இப்படி இருப்பதற்கு முழு காரணமும் நீதான் என் செல்வமே. நல்ல எண்ணங்கள் உனக்குள்ள இருந்தாலும் அதைவிட கெட்ட எண்ணங்கள் உனக்குள்ள வந்து உன்னை பயமுறுத்தி உன் வாழ்க்கையில பல கஷ்டங்களை கொடுத்துருச்சு. அதனால நல்ல எண்ணங்கள் உனக்குள்ள வேரூன்றி நிற்க முடியாம கெட்ட விஷயங்களே மறுபடியும் மறுபடியும் உன் வாழ்க்கையில நடந்துகிட்டே இருந்தது. இப்போது அது எல்லாத்தையும் மறந்து என்னை நோக்கி வா. உன் மனசு வேதனையில துடிச்சதையும் நீ கஷ்டப்பட்டதையும் பார்த்த நான் இப்போது உனக்கு அமைதியான மனநிலையையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கொடுக்க போறேன். உனக்குள் இருக்கும் தீய எண்ணங்களையெல்லாம் அகற்றி என் மேல நம்பிக்கை வச்ச உனக்கு நல்ல சக்தியை கொடுக்குறேன். இனி ஒருபோதும் உன் வாழ்க்கையில இருள் சூழ விட மாட்டேன். கஷ்டம், கவலை, பிரச்சனை, துன்பம்னு இருக்கிற உன் நிலைமையை இந்த நிமிஷமே சரி செஞ்சு உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி உன் உள்ளத்தில் நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கூட வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் இதயத்தில் குடியிருக்கும் இந்த முருகனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா, என்னை நம்பி கூப்பிட்டீனா உன் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக நான் மாற்றி அமைப்பேன். இப்போது நீ சந்திச்சுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மனிதர்களும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளையும் நான் தான் உன் வாழ்க்கையில அமைச்சு கொடுத்துருக்கேன். சில உறவுகள் உனக்கு நல்லது செய்கிறவங்களா நல்லது செல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அவர்களெல்லாம் என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உன்னை தேடி வந்தவங்க. சில உறவுகள் உன் கூட நல்லா பேசிக்கிட்டு உனக்கே தெரியாம உன்னை அழிக்க திட்டம் போடுபவர்களாக, உனக்கு கெடுதல் நினைப்பவர்களாக உன் கூட இருக்காங்க. அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கைக்கான பாடமாக உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். மொத்தத்துல நீ சந்திக்கிற நல்ல மனிதர்களும் கெட்ட மனிதர்களும் எல்லாரையுமே ஒரு காரணத்தோட தான் உன் வாழ்க்கையில நான் அனுப்பி வச்சிருக்கேன் என் செல்வமே.
உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தோழனாகவும் இருக்கும் இந்த murugan இப்படியே நீ கஷ்டப்படும்படியும் கவலையில மூழ்கி இருக்கும்படியும் உன் நிலைமையை விட்டுட மாட்டேன். உனக்கு உண்மையான உறவாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தரேன். என் செல்ல பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் விட்டு கொடுக்க போறதில்ல. இப்போதே நீ அனுபவித்த துன்பங்களையும் கர்ம வினைகளையும் தீர்த்து வச்சு உனக்கு நல்ல புத்தி கூர்மையையும் தெளிவையும் அமைதியையும் தொட தரப்போறேன். உன் வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ கேட்டதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பதற்கு இந்த murugan தயாரா இருக்கேன். உன் அப்பன் முருகனை விட மிஞ்சிய தெய்வம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு கொடுத்த சோதனையெல்லாம் தாண்டி வேதனையிலிருந்தெல்லாம் மீண்டு நல்ல வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். எல்லா சோதனைகளையும் அனுபவிச்ச உனக்கு இப்போ வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம் வர தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. உன்னை வலிமையுள்ள ஆளாக மாத்தி என் மேல நம்பிக்கை வச்ச உனக்காகவே நல்ல இனிமையான நிகழ்வுகளை நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனக்கசப்பையும் வருத்தத்தையும் போக்கி உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவித்து நோய் நொடிகளிலிருந்து உன்னை குணப்படுத்தி உன் வாழ்க்கைக்கு வளர்ச்சியை கொடுத்து ரெட்டிப்பான மகிழ்ச்சியை உனக்கு தரப்போறேன். எல்லா கசப்பான கஷ்டமான விஷயங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போக போகுது. என் அருளால நீ மகிழ்ச்சியோடு மனநிறைவோடும் வாழப்போற. என் மேல நம்பிக்கையோட இருக்கிற உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். விதின்னு ஒரு கோடு உனக்கு முன்னால போட்டு உனக்கு தடையாக இருந்தாலும் அந்த விதி என்கிற கோட்டையை அழிச்சு உன்னை தாண்டி போக வச்சு உன் முயற்சிக்கும் மன உறுதிக்கும் சேர்த்து மாபெரும் வெற்றியை நான் கொடுப்பேன். விதியை எல்லாம் தாண்டி உன் மதியால நீ வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. உன்னுடைய துணிவும் உன்னுடைய நேர்மையும் உனக்கு துணையாக வலிமையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போகுது. நீ ஒருபோதும் உன் முயற்சியிலிருந்து பின்வாங்க வேண்டாம். இந்த murugan உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக இருக்கும்போது, என் அருளும் வழிகாட்டுதலும் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ என்ன நினைக்கிறியோ எப்படி நினைக்கிறியோ அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கை மாறும். நல்ல எண்ணம் கொண்ட உன் நல்ல மனசுக்காகவே உன் வாழ்க்கைக்கான நல்ல நிகழ்வுகளை நான் நடத்தி தரப்போறேன். எப்போதும் எனக்கு நன்மை மட்டுமே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ இருந்தீனா அந்த நம்பிக்கையவே நான் உனக்கு ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில அமைச்சு கொடுப்பேன். எப்போதும் நல்ல எண்ணங்கள் கொண்ட நல்ல பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் அதற்கேற்ற நற்பலன்கள் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்தே தீருமேன் செல்வமே.
நீ எப்போதும் எதுக்காகவும் பயப்படவோ சந்தேகப்படவோ கவலைப்படவோ வேணாம். என்னை நம்பும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan thunai நிற்பேன். நீ என்ன நினைச்சு ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சு முன்னால போகும்போதும் என் அருள் ஆயிரம் மடங்கு உனக்கு துணையாக பயனளிக்கும். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில நீ தேடிக்கிட்டு இருக்க சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுத்து உனக்கு உயர்வும் வெற்றியும் உண்டாகும்படி நான் செய்கிறேன். இனிமே ஒவ்வொன்றும் சரியான நேரத்தில் சரியான முறையில் உன் வாழ்க்கையில வந்து சேரணுங்கிறதுக்காகவே என் நெற்றியின் விபூதியை தொட சொன்னேன். என் அருளால இனி நீ ஜெயிக்க போற. என்னை நம்பும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில வளமும் பாக்கியமும் அமைதியும் சந்தோஷமும் உண்டாகும்படி நான் செய்கிறேன். உன் மனசுல இருக்க ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி உன்னை பாதுகாத்து இனி தகுந்த நேரத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். எப்போதும் நீ எடுத்த முடிவுல உறுதியாக இரு. வாழ்க்கையில நிம்மதி இல்லை, மனசுல கஷ்டமா இருக்குன்னு நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நிறைய தகுதியும் திறமையும் கொண்ட உனக்கு உன் வாழ்க்கையில நிச்சயமா உயர்வை அடைவாய். இனி நல்ல நிலைமைக்கு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். நேர்மறையாக நல்ல எண்ணங்களோடு இருக்கும் உனக்காகவே நற்பலனை நான் கொடுத்தே தீருவேன். நீ எப்போதும் யாரை சந்தித்தாலும் தைரியமாக பேச கத்துக்கோ. நீ மலை போல பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்க பிரச்சனைகள் அனைத்தும் பனிக்கட்டி போல கரைஞ்சு போக போகுது. நீ என்கிட்ட கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வருடம் முடிவதற்குள்ளாகவே உன் வாழ்க்கையில நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இந்த மாதம் இந்த வருடம் என எல்லாமே உனக்கு சிறப்பான காலமாக மாறப்போகுது. நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நன்மைகளையும் உன் கைகளில் நான் ஒப்படைச்சிடுறேன் என் செல்வமே. நான் எப்போதும் உனக்கு துணையாக ஆறுதலாக இருப்பேங்கிறத நீ மறந்துட வேணாம். உன் வாழ்க்கையில நீ சுயமரியாதையோடும் தன்னம்பிக்கையோடும் ஜெயிக்க தயாராகு. இன்னைக்கு உன்னை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் நல்லா வசதியா சந்தோஷமா செல்வத்தோடு வாழும்போது உன் வாழ்க்கை மட்டும் இப்படி கவலைக்குரியதா கஷ்டத்துக்குரியதா இருக்கேன்னு வருத்தப்பட வேணாம். நீ கேட்காமலேயே உனக்கு அவசியமானதையும் உனக்கானதையும் உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் இந்த murugan நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்துட்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை நன்மைக்குரியதாக நல்ல விதத்தில் அமையப்போகுது. ஏன் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நீ இனி எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு சிறப்பாக அமைச்சு தரேன். நீ எதையும் தேடி போகாம எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். நீ எதிர்பார்த்த நல்ல காரியமும் உன் வீட்டில் சீக்கிரம் நடக்குமேன் செல்வமே.
எந்த நல்ல விஷயம் நடந்தா நீ சந்தோஷப்படுவ, மகிழ்ச்சி அடைவன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை நிச்சயம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை மனம் நிம்மதிக்குரிய மகிழ்ச்சி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். நீ நினைப்பதற்கு முன்பாகவே உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் தானாக உன்னை வந்தடையும். உன் மனசை மகிழ்விக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். நான் தரப்போகும் மாற்றத்தை எதிர்கொள்ள நீ தயாராகு. உன் வாழ்க்கையில இப்போது நடக்க போற எல்லாமே என் அருளால சிறப்பானதாக நிச்சயமாக இருக்குமே செல்வமே. உனக்குள்ள எப்போதும் ஏதோ ஒரு தேடல் தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. தினமும் உனக்கு தேவையானதையும் தாண்டியும் உனக்குன்னு வாழ்க்கையில் எல்லைகளை தாண்டியும் ஏதோ உன்னை நீ என்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாய் அல்லவா? அதை முழுமையாக உன் கைகளை ஒப்படைச்சு என் அருளை அள்ளி தருவதற்கான காலம் வந்துருச்சு. உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தையும் நான் தரப்போறேன். இப்போதெல்லாம் நீ எதையுமே ஆசைப்படுறதில்லைன்னு எனக்கு நல்லா புரியுது. முன்னெல்லாம் நிறைய எதிர்பார்ப்ப, நிறைய ஆசைப்படுவ. இப்போல்லாம் எதுவுமே நடக்கவும் மாட்டேங்குது, கிடைக்கவும் மாட்டேங்குதுன்னு மனம் நொந்து போய் எதுக்கும் ஆசைப்படாம வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டாய் தானே. அமைதியாக இருந்தாலே போதும், நிம்மதியாக இருந்தாலே போதும் நீ நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கை இப்போது உன்னை பாடாய்படுத்தினாலும் இது அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தானே இந்த murugan நான் வந்திருக்கேன். உன்னுடைய இந்த நிலைமையை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் கிடைச்சு நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்கிறேன். நீ என்ன மனசுல நினச்சிக்கிட்டு எந்த முயற்சியை செஞ்சாலும் அந்த முயற்சியின் செயல்கள் சீராகவும் அதன் முடிவு வெற்றியாகவும் தான் நிச்சயமாக இருக்கும். உன் மனசை அமைதிப்படுத்தி என் அருளால நீ ஒவ்வொரு நாளும் வெற்றி பெறும்படி நான் செய்கிறேன். இப்போது நீ சந்திக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நீ முன்னேறுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் நான் கொடுக்க போறேன். உனக்கே தெரியாம உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களையெல்லாம் நான் அகற்றி கொண்டுதான் இருக்கிறேன். இனி எப்போதும் நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நான் உன் வாழ்க்கையை வெற்றிக்குரியதாக மாற்றி தர்றேன். உன் உழைப்பையும் நம்பிக்கையும் பார்த்த நானு தக்க நேரத்தில் சரியானபடி உனக்கான வாய்ப்புகளை அள்ளித் தருவேன். நீயும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் மனம் கலங்க வேண்டாம். எது கிடைக்குமோ கிடைக்காதோ, அது நடக்குமோ நடக்காதோன்னு சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காத. எந்த சந்தேகமும் இல்லாம இந்த அப்பன் முருகனை நீ நம்புனினா நீ என்னிடம் கேட்பதை விட சிறப்பாக அனைத்தையும் உனக்கு அழகாக உன் கைகளை ஒப்படைப்பேன். நான் தரும் அனைத்தையும் பெற தயாராக என் செல்வமே.
பயங்கிற ஒன்றை உன் மனசுல நீ வச்சுக்காத. பயத்தின் நிழல் கூட உன்னை நெருங்காத அளவுக்கு நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும். அது நடக்காது இது நடக்காதுன்ற எதிர்மறை எண்ணங்களையும் உன் மனசுக்குள்ள வைக்காம எப்போதும் எல்லாமே எனக்கு நல்லபடியா நடக்கும், என் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்ன்ற நம்பிக்கையோட இரு. நம்பிக்கையோட நீ இருந்தாலே நீ எதிர்பார்த்த அனைத்தையும் இந்த murugan உனக்கு நடத்தி கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையே அழகாக அம்சமுள்ளதாக அர்த்தமுள்ளதாக மாறும்படியும் இந்த murugan செய்வேன்.